எல்லோருக்கும் வணக்கம். எது சிறந்த ஆட்சி? அதை இந்த கதை மூலம் அறியலாம். மகாபாரத போர் முடிஞ்சது. கௌரவர்கள் தோற்றுவிட்டார்கள், பாண்டவர்கள் ஜெயித்து விட்டார்கள். பாண்டவர்களின் மூத்தவரான தர்மர் அரச பொறுப்பை ஏற்றார். அவர் அரச பொறுப்பை ஏற்றவுடன் ஒரு நாள் பகவான் கிருஷ்ணர் அவரை சந்திக்க சென்றார். அந்த சமயம் பார்த்து தர்மர் ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் செய்து கொண்டிருந்தார். அதனால் கிருஷ்ணர் அரண்மனையில் காத்து கொண்டிருந்தார். தான தர்மங்களை முடித்துவிட்டு தர்மர் கிருஷ்ணரை பார்த்து வணங்கினார். கிருஷ்ணரிடம் தான் தான தர்மங்களை செய்வதாகவும் மிகவும் சிறப்பாகவும் உயர்வாகவும் கருதி அவரிடம் சொன்னார். தர்மரோட மனசுல அவர்தான் சிறந்த மன்னர் என்ற கர்வம் இருந்தது. அதை கண்டுபிடித்து விட்டார் பகவான் கிருஷ்ணர். எப்படி கண்டுபிடித்தார்? அவர்தான் பரமாத்மாவாச்சே, அவருக்கு எல்லாம் தெரியாதா? அவர் உண்மையான ஆட்சி எப்படி இருக்க வேண்டும் என்பதை தர்மருக்கு உணர்த்த நினைத்தார். ஒரு முடிவுக்கு வந்தார். தர்மரிடம் கேட்டார், நான் பாதாள லோகம் செல்கிறேன், நீயும் வரியா என்று கேட்டார். உடனே தர்மரும் நானும் வருகிறேன் என்று சொல்லி அங்கே கிளம்பினார்கள். நமக்கு பாதாள லோகத்துல யார் ஆட்சி செய்கிறான்னு நமக்கெல்லாம் தெரியும். வாமன அவதாரத்துல பாலின்னு ஒரு மன்னரை பகவான் நாராயணன் அவரை தலையில் அழுத்தி பாதாள லோகத்திற்கு மன்னராக்கினார். அவரை சந்திக்க இருவரும் சென்றார்கள். இருவரும் பாதாள லோகத்தை அடைந்தார்கள். அங்கே பாலி சக்கரவர்த்தி ஆட்சி செய்வதை பார்த்து தர்மர் வியந்து நின்றார். ஆட்சி நடப்பது போலவே தெரியவில்லை. அங்கே மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். சில நாட்கள் அங்கேயே தங்கி பாலி சக்கரவர்த்தியின் உபசரிப்பில் இருந்து வந்தார்கள். ஒரு நாள் பகவான் கிருஷ்ணர் பாலி சக்கரவர்த்தியிடம் சொன்னார், தர்மர் தினமும் ஏழைகளுக்கு பொருட்களை தானமாக வழங்கும் உயர்ந்த குணம் உடையவர் என்றும் அவரை பெருமைப்படுத்தியும் பேசினார். அதை கேட்ட பாலி சக்கரவர்த்தி, தர்மரே, உண்மையில் நீங்கள் மிகவும் உயர்ந்தவர் என்று பாராட்டி பேசினார், புகழ்ந்தார். நானும் உங்களைப் போல் தான தர்மம் செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறேன். ஆனால் என் நாட்டில் தானம் கொடுத்தாலும் வாங்குவதற்கு யாரும் இல்லை. ஏனென்றால் மக்கள் செழிப்பாக இருக்கிறார்கள். ஏழை என்று யாரும் இங்கு கிடையாது என்று சொன்னார். அதை கேட்டவுடன் தர்மருக்கு சுருக்கென்றது. நம் நாட்டில் ஏழைகள் இருக்கிறார்கள், அதற்கு காரணம் நம்முடைய ஆட்சி என்று உண்மையை புரிந்து கொண்டார்.
ஏழை இல்லாத சிறந்த ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்று தர்மர் முடிவெடுத்தார். பகவான் கிருஷ்ணரும் தர்மரின் கர்வத்தை அடக்கிய சந்தோஷத்தில் திரும்பி சென்றார்கள். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? ஒரு நாட்டில் சந்தோஷமாக மக்கள் இருக்க வேண்டும் என்றால் மன்னரே அதற்கு காரணம். அதைதான் வாலி சக்கரவர்த்தி செய்திருக்கிறார். அப்படி ஏழைகள் இருந்தால் நமக்குள்ளே தான தர்மங்கள் செய்ய வேண்டும். மன்னரும் தான தர்மங்கள் செய்யலாம். அப்படி நாம் செய்யும்போது கர்வம் மனதில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அதற்கான பலன் கிடைக்காது. நாமும் முடிந்தவரை தான தர்மங்கள் செய்து பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.